காங்கேயன் தொடங்கி சாருமதி வரைக்கும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிட்டதுக்கு அப்புறமா நிறுத்தப்பட்ட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஏறுமுகம். நடிகர் அஜித்குமார் மற்றும் டைரக்டர் சரண் கூட்டணியில அமர்க்களம் படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆனதுக்கு அப்புறமா அந்த வெற்றியை தொடர்ந்து இவங்க ரெண்டு பேரும் இன்னொரு படம் பண்ணல அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதுதான் ஏறுமுகம். இந்த படத்தோட நாற்பது சதவீத ஷூட்டிங்கே முடிஞ்சு போனதுக்கு அப்புறமா அஜித்துக்கு இந்த படத்தோட கதையில எந்த ஒரு திருப்தியுமே இல்ல. டைரக்டர் கிட்ட இந்த படத்தோட கதையை மாத்துங்க அப்படின்னு எவ்வளவு சொல்லியும் சரண் இந்த படத்தோட கதையை மாத்தவே இல்ல. மாத்தலையா இல்ல அவங்களால மாத்த முடியலையான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்துல அஜித்துக்கு இந்த படத்தின் மேல கொஞ்சம் கூட திருப்தியே இல்லாததுனால இந்த படத்துல இருந்து விலகிட்டாரு. அதுக்கப்புறமா தான் ஏறுமுகம் அப்படின்ற படத்தோட பெயரை மாத்தி ஜெமினி அப்படின்னு படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சாருமதி. வான்மதி, அமராவதி மாதிரியான படங்களோட லிஸ்ட்ல இந்த சாருமதி படமும் வந்திருக்க வேண்டியது. இந்த படத்துக்கு தேவா மியூசிக் போட்டிருப்பாரு. இந்த படத்துல இருக்கக்கூடிய பாடல்கள்லாம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா அதுக்கப்புறமா அஜித் குமார் இந்த படத்துல இருந்து விலகிட்டாரு. ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கும் அஜித்துக்கும் சின்ன சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அதனால அஜித் இந்த படத்துல இருந்து விலகியிருக்காரு. அதுக்கப்புறமா படக்குழுவினரும் இந்த படத்தை கண்டினியூ பண்ண முடியாம இந்த படத்தை அப்படியே டிராப் பண்ணிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இதிகாசம். சிட்டிசன் படத்துக்கு அப்புறமா டைரக்டர் சரவண சுப்பையா கூட சேர்ந்து அஜித் பண்ண வேண்டிய படம் தான் இதிகாசம். வெள்ளை குதிரை மேல ராஜா கெட்டப்ல அஜித் உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த படத்தோட போஸ்டர்லாம் வெளியிட்டாங்க. இந்த போஸ்டர் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை வாங்கிச்சு. அஜித் இந்த படத்துல ராஜாவா நடிக்க வேண்டியது. சோ எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஆனா இந்த படத்துல சில தனிப்பட்ட காரணங்கள்னாலையும் ப்ரொடியூசர்ஸ் கிட்ட இருந்து ஏற்பட்ட பண பிரச்சனையினாலையும் இந்த கதை முழுமையடையாததுனாலையும் இந்த படத்தை அப்படியே டிராப் பண்ணிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது திருடா. டைரக்டர் சாஜி கைலாஷ் இயக்கத்துல அஜித் மற்றும் த்ரிஷா நடிச்சிருக்க வேண்டிய படம் தான் இந்த திருடா. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லாம் வெளியிட்டாங்க. இந்த படத்துல அஜித் டாக்டரா நடிக்க வேண்டியது. குறுந்தாடிலாம் வச்சுக்கிட்டு ஸ்டைலா போஸ்ட் கொடுத்திருப்பாரு. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. இந்த படத்துல அஜித் கொள்ளையடிச்சுக்கிட்டே டாக்டர் வேலையும் பார்த்துட்டு இருப்பாரு. அதுதான் இந்த படத்தோட கதை. ஆனா சில காரணங்கள்னால இந்த படத்தை டிராப் பண்ணிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காங்கேயன். அஜித்தோட கெரியர்லயே டிராப் ஆன படங்கள்ல ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படம் அப்படின்னா இதுதான். ஏன்னா இந்த படத்துல இவரோட லுக் அப்படியே ஊல்வரின் லுக்ல இருக்கும். போஸ்டர்லயே அஜித் சும்மா மிரட்டி விட்டுருப்பாரு. இந்த படத்துக்கு அவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்த படத்துல அஜித் குமார் நாலு வேஷத்துல நடிக்க இருந்தாரு. மனுஷன் ட்ரிபிள் ஆக்ஷன்னாலே பிச்சு உதறிடுவாரு. இதுல நாலு வேடம் அப்படின்னா படத்தை யோசிச்சு பாருங்க. பிரபல இயக்குனரான கே எஸ் ரவிக்குமார் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ண இருந்துச்சு. ஏ ஆர் ரகுமான் இந்த படத்துக்கு மியூசிக் படமும் ஒத்துக்கிட்டாரு. இந்த படத்துக்கு வைரமுத்துவோட வரிகள்லையும் சில பாடல்கள் ரெடி ஆயிட்டு இருந்துச்சு. படத்தோட வேலைகள் எல்லாமே ஃபுல் ஃபோர்ஸ்ல நடந்துட்டு இருக்கும்போது சில காரணங்கள்னால இந்த படத்தை கைவிட்டுட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இப்போ நம்ம பார்த்த இந்த லிஸ்ட்ல எந்த படம் உங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டியை உண்டு பண்ணிச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.